அதிமுகவுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தி எதிர்முகாமல் இருக்கு. எதிர்முகாமல் இருக்கக்கூடிய சக்தியை நீங்கள் இந்த பக்கம் கொண்டு வரக்கூடிய வேலைகளை எடப்பாடி செய்கிற பொழுது அதை கெடுப்பது, அதை தடுப்பது. நிர்மலா சீதாராமன் அதே வேலை தான், annamalai அதே வேலை தான். அவர்கள் நம்ப ஆரம்பிக்கும் போது கெடுத்துறாரு. ஒரு அடி முன்னாடி போனா 2 அடி பின்னாடி இழுத்துறாரு. இப்படியே இருந்தா அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு இங்கே இந்து வாக்கு வங்கி இல்லைங்க. இங்கே வாக்கு வங்கி பூரா திராவிட வாக்கு வங்கி தான். திராவிட வாக்கு வங்கி ஆரிய வாக்கு வங்கிக்கு எதிரான வாக்கு வங்கி. annamalai சாக்காக வைத்து அதிமுக வெளியேறிடுச்சு. எங்கிருந்து? பாஜக கூட்டணியிலிருந்து. மீண்டும் இணைவதாக சந்தேகம் வந்தா விஜயகாந்த் மரணம் அடைந்த பிறகு நீங்கள் 3 சீட்டு கேட்டாங்க, அவங்க 1 சீட்டு தரனாங்க. திமுக சக்தி என்னன்னு தெரியும், 3 சீட்டு ஒத்த கொடுத்தே ஆகணும்னு நிற்கிறாங்க. திமுக வெளியேறிடுச்சு. இப்போ அடுத்து அதிமுக பாஜக 2 பேர்ட்டையுமே இவங்க அதிகபட்ச சீட்டு கேட்குறாங்க, சீட்டு நோட்டு கேட்குறாங்க. அதிமுக பாஜக 2 பேருமே.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ annamalai அவர்கள் பேசின இப்போ சமீபத்திய விஷயத்தில் பாஜகவில் தொடர்ந்து பாஜக கூட்டணிக்கு வந்து கதவு மட்டும் கிடையாது, ஜன்னலும் திறந்திருக்கு. யாரெல்லாம் பிரதமர் மோடி அவர்களை வந்து பிரதமராக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்சிகளுக்கெல்லாம் எப்போதுமே வந்து கதவு மட்டுமல்ல ஜன்னலும் திறந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதற்கு வந்து அதிமுகவினுடைய மூத்த தலைவராக இருக்கிற ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, இந்த மாதிரியான பேச்சு எல்லாமே வந்து மற்ற கட்சிக்காரர்கள்ட்ட annamalai வச்சுக்கிட்டோம், எங்ககிட்ட உங்க இந்த வாய்பாவெல்லாம் ஆகாது அப்படின்ற மாதிரியான டோனில் பேசுகிறாரு. பாஜகவும் அதிமுகவும் நேரடியாக கொஞ்சம் கொஞ்சமாக மோத ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா இந்த தேர்தல் மூலமாக?
இல்லை, உண்மை அதுதான். அதிமுகவை திமுக பக்கம் போன வாக்கு வங்கிகள் அதிமுகவை நம்பணும்னா BJP தொடர்ந்து அடிக்கணும், BJP தொடர்ந்து எதுக்கணும். இதுதான் அதிமுக வளருவதற்கான அறிகுறி. நீங்கள் ஒரு 4 நாளைக்கு
இல்லை, பாஜகவும் Annamalaiயும் பூச்சாண்டி வேலை பார்க்குறாங்க, புள்ள பிடிக்கிற பூச்சாண்டி மாதிரி நீங்கள் வந்து கட்சியில் கூட்டணி சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்ட்டு ஜெயக்குமார் சொல்கிறாரு.
இல்லை, அதுதான் உண்மை. நீங்கள் நிர்மலா சீதாராமன் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க? கூட்டணி கதவுகள் இன்னும் முறிந்து அதிமுக பாஜக உறவு இன்னும் முறியலைங்குது அந்த அம்மா சொல்லுது. இது அதிமுகவை பின்னாடி தள்ளி விடுது. தமிழ்நாட்டுக்கு இங்கே இந்து வாக்கு வங்கி இல்லைங்க. இங்கே வாக்கு வங்கி பூரா திராவிட வாக்கு வங்கி தான். திராவிட வாக்கு வங்கி ஆரிய வாக்கு வங்கிக்கு எதிரான வாக்கு வங்கி. அப்போது annamalai சாக்காக வைத்து ADMK வெளியேறிடுச்சு. எங்கிருந்து? பாஜக கூட்டணியிலிருந்து. மீண்டும் இணைவதாக சந்தேகம் வந்தால் இந்த வாக்கு வங்கி இங்கே இந்த பக்கமே வராது. இந்த கம்யூனிஸ்டுகள், தலித்துக்கள், கிறித்துவர்கள், முஸ்லீம்கள், இந்த வாக்கு வங்கி திமுகவிட்ட வலுவாக இருக்குது. இந்த வாக்கு வங்கி தான் திமுகவை வெற்றி பெற வைக்குது. இந்த வாக்கு வங்கி தான் நான் சட்டமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி மிகப்பெரிய வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கியை உடைச்சு இந்த வாக்கு வங்கி ADMK பக்கம் கொண்டு வந்தால் தான் ADMK கரையேறும். அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இரண்டு தேர்தலையுமே. ஆனால் திமுக கூட்டணியிலேருந்து இவர்களை பிரிக்க முடியல. பிரிக்கிற முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு எடப்பாடி. பிரிக்கிற முயற்சியில் அப்பப்போ நீங்கள் துண்டு போட்டுட்டு இருக்காரு annamalai. நிர்மலா சீதாராமன் அதே வேலை தான், annamalai அதே வேலை தான். அவர்கள் நம்ப ஆரம்பிக்கும் போது கெடுத்துறாரு. ஒரு அடி முன்னாடி போனால் 2 அடி பின்னாடி இழுத்துறாரு. இப்படியே இருந்தால் ADMK இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஒரு சீட்டு ஜெயிக்காது. இது இப்படியே தொடர்ந்தால் வருகிற சட்டமன்ற தேர்தலையும் அதிமுகவுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தி எதிர்முகாமல் இருக்குது. எதிர்முகாமல் இருக்கக்கூடிய சக்தியை நீங்கள் இந்த பக்கம் கொண்டு வரக்கூடிய வேலைகளை எடப்பாடி செய்கிற பொழுது அதை கெடுப்பது, அதை தடுப்பது Annamalai யும் நிர்மலா சீதாராமன். ஏன்னா அந்த மாதிரி தமிழ்நாட்டு பொறுப்பாளர். இதைத்தான் ஜெயக்குமார் நேரடியாக எதிர்க்கிறார்.
இப்போது இவருடைய எதிர்ப்புகள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட annamalai அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு 2-3 ஆடியோ டேப் அனுப்பியிருந்தார். அதாவது டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொல்லி ட்விட்டரில் வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருந்தார். இது வந்து ஆனால் பெரிய அளவில் யாராலும் பேசப்படலை. இது அந்த அளவுக்கு வந்து பெரிய பேசுபொருள் ஆகலை. கடந்த டிஎம்கே ஃபைல்ஸ் 1ன்னு அவர் ரிலீஸ் பண்ணும்போது இருந்த அந்த இது ஸ்டஃப் வந்து இப்போ இல்லை பெருசாக. ஆனால் வந்து ஆர்ஆசாவும் ஜாஃபர் சேட், முன்னாள் காவல்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் அவர்களும் பேசின அந்த ஆடியோ டேப்பு வெளியாகி சோசியல் மீடியாவில் ஒரு சில இடங்களில் விவாதிக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த விஷயம்லாம் வந்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு இம்பேக்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இதெல்லாம் பழைய ஆறிப்போன டேப்பு. இதெல்லாம் நீங்கள் annamalai இப்போ எடுத்து போடுறாரு, இது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இதெல்லாம் இந்த வழக்கெல்லாம் 2 முறை திமுகவை தோக்கடிச்சிருக்கு. 2 முறை
இந்த 2G வழக்கு சொல்கிறீங்க
2 முறை தோக்கடிச்சு இதற்கான கடுமையான விலை கொடுத்தாச்சு திமுக.
2009-11.
இதற்கு பிறகு இதை மக்கள் அடுத்த கட்டத்துக்கு வெளியேறிட்டான். இப்போ பழைய செய்தி மக்களுக்கு மறந்து போச்சு. annamalaiக்கு இது புதுசு, BJPக்கு இது புதுசு, ஆனால் தமிழ்நாட்டு அரசியலுக்கு இது பழசு. இந்த 2G வழக்கு நடக்கும்போதும் சரி, பரபரப்பாக திமுக தோக்கும் போதும் annamalai அரசியலே இல்லை. annamalai அவர் எங்கே இருந்தார்? கர்நாடக அரசியல் இருந்தார். அதனால் அது அவருக்கு இது புதுசாக தெரியுதே தவிர இது ஒரு பெரிய திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதெல்லாம் தாண்டி கடந்து திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்குது. நாடாளுமன்றத்தில் BJP எதிர்ப்பு அரசியலை முழுசாக திமுக தான் வச்சுருக்கு. அண்ணா திமுக 1% கூட இல்லை. BJP எதிர்ப்பு அரசியல் ஜெயலலிதாவோட மரணத்தோடு BJP எதிர்ப்பு அரசியல் மரணித்து போச்சு. மோடியா லேடியாங்கிற அரசியலெல்லாம் ஜெயலலிதா கூட மறைஞ்சு போச்சு. இப்போ எடப்பாடிகிட்ட அந்த அரசியல் பிஜேபியோடு சேர்ந்ததுனால அப்படியே திமுகவுக்கு சாதகமாக இருக்கு.
இல்லை, இப்போ வெளியேறினதுக்கு அப்புறம் மீட்டெடுக்கணுன்ற ஒரு முயற்சியை தான் அவர் மேற்கொள்கிறாரு. அவருடைய செயல்பாடுகள், கூட இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பேட்டி எல்லாமே அதை தான் உணர்த்துது.
இல்லை, அது மீண்டும் இவர்கள் பிஜேபிக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள், நாங்கள் BJP மீண்டும் ஜன்னல் திறந்துருக்கு, கதவு திறந்துருக்கு, இதெல்லாம் பிஜேபியோடு மீண்டும் பழைய உறவை புதுப்பிச்சிருமோ, இந்த வாக்காளருக்கு சந்தேகம் வருது. இந்த சந்தேகம் வராமல்
இல்லை, அந்த சந்தேகத்தை வர வைக்கிறதுக்கு தான் annamalai தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரா? அதிமுக மேலே இந்த அளவுக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஏன்னா தன்னோட நீ கூட்டணி சேரல, தன்னோட கூட்டணி சேரல, நீங்கள் தனியாக போயிட்டீங்க, அப்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடாது. எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும். இதுதான் annamalai அரசியல். நீங்கள் இப்போ annamalai இப்போ சீமானுக்கு தூதுவிட்டு பார்த்தாரு, சீமான் வரல, வரலன்னு NIA சோதனை, NIA வேற எதுவுமே இல்லை. விடுதலை புலிகளை மீள் உருவாக்கம், ஆயுதம் வாங்கினா, குண்டு வாங்கினா, கப்பல் வாங்கினா, அவன் 40 வருஷமாக போராடுனான், அன்னைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. 40 இப்போ இயக்கம் முடிஞ்ச 15 வருஷம் ஆச்சு. இப்போ போய் துப்பாக்கி தேடிட்டு இருக்கீங்க. எல்லாம் நீங்கள் கிராமத்து பழமொழி தான். குதிரை போன பிறகு குதிரை லாயத்தை பூட்டுறது. ஏன்னா இருக்கும்போது போட்டால் குதிரை உள்ளே இருக்கும், குதிரை தப்பிச்சு ஓடி போச்சு, ஓடி போனவர் குதிரை லாயத்தை பூட்டினா annamalai அரசியல் அப்படி தான் இருக்குது. அதனால் 100% அதற்கு வாய்ப்பே இல்லை.
இப்போ பாமகவும் தேமுதிகவும் வந்து மிகப்பெரிய ஒரு தயக்கத்தில் இருக்கிறாங்களா? ஏன்னா இரண்டு கூட்டணியிலையும் வந்து இன்னும் முழுவதுமாக பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் அதிமுகவுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த பிரதானமாக தேமுதிக மாவட்ட செயலாளர்கள்லாம் வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பாமகவும் அதே சிந்திக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஃபியூச்சரு சட்டமன்ற தேர்தலாம் இருக்குது, ஸோ அதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஸோ நம்ம பாஜக கூட போனோம் அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து நமக்கு மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய தயக்கமாக இருக்குதா?
அதிமுக ஓடு நீங்கள் பாமக சேர்ந்ததனுடைய விளைவு தான் ADMK கடந்த தேர்தலில் தென் மாவட்ட முக்குளத்தூர் வாக்கு சரிஞ்சு போச்சுன்னு எடப்பாடி நினைக்கிறார்.
சரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாரு பாமக கூட்டணியில் இருந்தனால
ஆமாம் ஆமாம். ஏன்னா 10.5 வன்னியர்களுக்கு கொடுத்து முக்குளத்தூருக்கு அது இடையூறு ஏற்படுத்திட்டாருன்னு அந்த முக்குலத்தோர் மக்கள் நினைக்கிறாங்க எங்கள் தமிழ்நாட்டினுடைய நீங்கள் தென்பகுதியில். அதனால் அதிமுகவோடு பாமக கூட்டணியை எடப்பாடியை திட்டமிட்டு தவிர்க்கிறார். பேச்சுவார்த்தை நடக்குது, பேச்சுவார்த்தை நடந்தாலுமே அதை ஏதாவது வகையில் தவிர்க்கணும்னு நினைக்கிறார். தேமுதிகவை பொறுத்தவரை தேமுதிக பழைய பாணியில் தான் இருக்குது. விஜயகாந்த் மரணமடைந்த பிறகு நீங்கள் 3 சீட்டு கேட்டாங்க, அவங்க 1 சீட்டு தரனாங்க. திமுக இந்த தன்னுடைய சக்தி என்னன்னு தெரியும், 3 சீட்டு ஒத்த கொடுத்தே ஆகணும்னு நிற்கிறாங்க. திமுக வெளியேறிடுச்சு. இப்போ அடுத்து அதிமுக பாஜக 2 பேர்ட்டையுமே இவங்க அதிகபட்ச சீட்டு கேட்குறாங்க, சீட்டு நோட்டு கேட்குறாங்க. அதிமுக பாஜக 2 பேருமே ஒரே நேரத்தில் கதை அடைச்சிட்டாங்க.
தேமுதிகவுக்கு.
ஆமாம் ஆமாம். தேமுதிகவுடைய பலம் என்னன்னு தேமுதிக தலைவருக்கே தெரியலையே.
இல்லைப்பா, விஜயகாந்துடைய மறைவிற்கு பிறகு தேமுதிகவினுடைய அந்த செல்வாக்கு அப்படின்றது முற்றிலும் குறைஞ்சிருச்சு, வாக்கு சதவீதம் எல்லாமே சரிஞ்சு போயிருச்சு அப்படின்றதான் மூத்த பத்திரிகையாளர்கள் சிலர் வைக்கக்கூடிய பிரதான விஷயமா இருக்குது. ஸோ அவங்கள வந்து அவங்களுக்கு இவ்வளவு முன்னுரிமை இரண்டு கட்சிகளுமே கொடுக்க மாட்டாங்க, ஸோ வாய்ப்பே கிடையாது, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்க. இருந்தாலும் கூட இவங்க 10 சீட்டு 14 சீட்டுன்னு சொல்லி கேட்குறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியப்பண்ணி?
இல்லை, இவங்க அரசியல் அனுபவமே இல்லை.
பிரேமலதா இல்லையா?
இப்போ பிரேமலா சுதீஷ் 2 பேருக்குமே இல்லை. ஏன்னா திமுக அதிமுக ரெண்டும் வலுவான கட்சி. இந்த வலுவான கட்சிகளை நீங்கள் கூட்டணி கட்சிகள் எப்படி இவர்களை தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறது அடிப்படையான அரசியல். இதை
எப்படி பயன்படுத்திங்கன்னு அவங்களுக்கு தெரியலங்கிறீங்க.
கம்யூனிஸ்ட் பயன்படுத்துகிறாங்க, சிறுத்தை பயன்படுத்துது, கொங்கு ஈஸ்வரன் பயன்படுத்துகிறாரு, வேல்முருகன் பயன்படுத்துகிறாரு.
தங்களுடைய சக்திக்கு உட்பட்டு
ஆனால் திமுக வலுவான கட்சி, அதிமுக வலுவான கட்சி. ஆனால் இந்த கட்சிகளில் டிமாண்டு வச்சு சீட்டு வாங்குற நிலைமையில இவர்கள் இல்லை, வாக்கு வங்கி இல்லை. ஒரு காலத்தில் 11% வாக்கு வங்கி இருந்தது தேமுதிக.
எதிர்கட்சி தலைவராலாம் வந்து உட்கார்ந்தாரு விஜயகாந்த்.
இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. அதனால் தன்னுடைய சக்தி தெரியாமல் பேரம் பேசுகிறாங்க திமுகட்ட, அதிமுகட்ட, பாஜகட்ட. இவர்களை ஒரு பொருள்படுத்துவதில்லை. இதுதான் இவ்வளோ காலம் இழுபறிக்கான காரணம்.
பாமகவுடைய நிலைப்பாடு இதில் அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி தான் இறுதி முடிவு. அவர் பாஜகவோட போகிறது தான் விரும்புகிறாரு. அதனால் பாஜகவோடு தான் அது இணையும்.
ஏன்னா இப்போ அவருடைய கண்ணோட்டத்தை பார்த்தோம்னா பாஜக கூட்டணியில் போனோம்னா வரக்கூடிய தேர்தலில் ஒருவேளை பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அமைச்சரவையில் உட்காரலாம் அப்படின்னு நினைக்கிறாரோ?
அதுதான் காரணம். ஒரு ராஜ்யசபா சீட் கொடுங்க, ராஜ்யசபா சீட் கொடுத்தா அமைச்சரவையில் உட்கார முடியும்னு நினைக்கிறார். எல்லாம் ஒரு லாப கணக்கு தானே அரசியலை. அதே போல தான் அன்புமணி என்ன நினைக்கிறாரு, பாஜக தான் மத்திய அமைச்சரவையில் இருக்குது, அதில் இணைஞ்சு அமைச்சராகிட்டா கட்சி வளர்த்திடலாம், கட்சி பரபரப்பாக பேசப்படும். இது அவருடைய எதிர்கால திட்டம். இது BJP எந்த அளவுக்கு அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்து அமைச்சரவையில் இடம் கொடுப்பாங்கிறது தெரியல.
இப்போ ஜி.கே. வாசன் அவர்கள் இன்னும் உறுதிப்படுத்தலை, கூட்டணியை வந்து பாஜகவா இல்லை அதிமுகவான்ற ஒரு ஆப்ஷன்லேயே இருக்கிறாரு. அவருடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்?
மோடி கூப்பிட்டு பேசுனா அடுத்த நாள் பிஜேபியில் அவர் கூட்டணி இணைச்சிருவார், அவ்வளோதான்.
உடனே சென்றார்.
ஏன்னா மோடி அவருக்கு நேரடியாக லைம் லைட்டில் இருக்கார். அதனால் அதிமுக திமுகவை விட அதிமுக திமுக கண்டிப்பாக சீட்டு தரமாட்டாங்க, சீட்டு தரமாட்டாங்க. ஏன்னா அவர் BJP அடையாளம் இருக்குது. அதனால் BJP கூட்டணி இணைவதை தவிர வாசனுக்கு வேறு வழி இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.